வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thalakari gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து thalakari gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகா பொடிசாக கட் பண்ணி 2ஆக கட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன் பொடிசாக கட் பண்ணி. ஒரு டீஸ்பூன் பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு 3 வெங்காயம் பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து சின்ன வெங்காயமும் போடலாம். நான் பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். மீடியம் சைஸ் தக்காளி தாங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து நான் தலைக்கறியை வந்து நல்லா கழுவி உப்பு போட்டு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேங்க. அதை நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு போட்டுடலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி போடலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு பொடி போடலாங்க. ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுடலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம தண்ணி ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து குக்கரை மூடி வைக்க போகிறோம். ஒரு 5 விசில் 6 விசில் நல்லா அடிக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா வெந்துடும். இந்த அளவு தண்ணி நான் ஒரு டம்ளர் தான் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம குக்கர் மூடிடலாங்க. விசில் 5 விசில் அடிக்கட்டுங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா நம்ம கிண்டி விடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம போட்டுக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, கிரேவி மாதிரி வந்துட்டு. இப்போ வந்து மல்லி போட்டுடலாம் கொஞ்சம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, ஈஸியாக தான் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.